உலக அன்பர்களுக்கும் அடியனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் வந்து தொடங்குது

சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்திய கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்க போதுன்னு சொல்லலாம் அதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும்னு சொல்லலாம் உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிக பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கன்னாலே டாப் லெவலில் போகும்பொழுது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவர்களுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதாரம் முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நட நிரப்பக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்தில் நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலேயும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கோ பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்கு மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில் போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கும் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்களும் ஆட்சியிலையும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தர என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போலும் வாங்க விஷயக ராசி அன்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் விருஷக ராசி என்றாலே பார்த்தீங்கன்னா மிகவும் திறமைசாலைகள் அப்படின்னு சொல்லலாம் காலபுருஷத்துக்கு எட்டாம் வீடு மறைமுக வீடு புதையல் மிகவும் திறமைசாலிகள் யாருன்னா விஷகர் ராசியில் இருக்கிறவங்க தான் ரொம்ப திறமைசாலிகள் சொல்லலாம் அவங்களுக்கு கலை திறன் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கும் எல்லாமே மறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம் விருட்சக ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிபர் செவ்வாய் பகவான் வந்து ரெண்டுல இருக்கிறார் பிரச்சனைகள் மூலமாக வருமானம் இந்த மெடிசன் துறையில் இருக்கவங்க மெடிக்கல் லைன்ல இருக்கவங்க இன்சூரன்ஸ் துறையில் இருக்கவங்க காப்பீடு நிறுவனம் போலீஸ் கோர்ட் கேஸ் ஆய்வுத்துறை சரிங்களா தொல்லியல் துறை சொல்றாங்க பாத்தீங்களா இது போல துறையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டம் உச்சத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இவங்க தான் அந்த இடத்துல டாப்பா இருப்பாங்க அதன் மூலயமா அவங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி

ஆண்டின் தொடக்கத்தில் எட்டில் இருக்கிறார் அப்ப ரெண்டு அஞ்சு அப்ப பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் மூலமாக மனமகிழ்ச்சி சரிங்களா குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும் சிறிய தடைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள் ரெண்டு அஞ்சு எட்டில் இருக்கும் மறைமுக வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு இன்கேஸ் வீடு இல்லை வீடு வாடகை வரலாம் இல்லை வண்டி இருந்தால் நீங்கள் அதை ட்ராவல்ஸ் மாதிரி விட்டு அது மூலயமா லாபம் வரலாம் இல்ல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் எதனா பண்ணியிருந்தீங்கன்னா அது மூலம் ஒரு மறைமுக வருமானம் திடீர்னு ஒரு புதையல் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலத்தில் புதையெல்லாம் கிடைக்கிறதுல கிடைச்சாலும் அது கவர்மெண்ட்டை கொடுத்துருங்க சரிங்களா ஏன்னா விச்சோகராசிக்காரர்கள் ரொம்ப நேர்மையானவங்க புதையலுக்கான முக்கியமான ஒரு ராசிக்காரர்கள் அவங்க தான் ஆனால் அவங்க கவர்மெண்ட்டை கொடுத்துருவீங்கன்னு நல்லாவே தெரியும் திடீர்னு ஒரு ஜாக்பாட் கிடைக்கும் ஒரு போனஸ் கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு கம்பெனியில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிற வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மூன்றாம் அதிபதி பகவான் அஞ்சில் இருக்கிறார் அப்போ உங்களை புதிய முயற்சிகள் வீடு வண்டி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகமாக அனுகூலமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த காலகட்டத்தில் அது ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களோட வம்சம் விருத்தியாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திகழ போகுது அப்படின்னு சொல்லலாம் சரிங்கய்யா இன்னொன்று எங்களுக்கு கல்யாணமே ஆகலை கல்யாணம் ஆகுமா நிறைய வருஷமா வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன் அப்படின்னு கேட்கறது நல்லாவே தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விருஷகராசின் ஏழாம் அதிபதியான சுக்கர பகவான் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு ரெண்டில் இருக்கிறார் அப்போ உங்களுக்கு தேவையான இணை வாழ்க்கை துணை எங்கே இருப்பாங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே தேடக்கூடாது உங்கள் ஃபேமிலி விட்டு வெளியே இருக்க ஒரு ஃபேமிலியில இருந்தால் கிடைக்கும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் இது மாதிரி அட்ரஸ் வேற்று மதம் வேற்று ஜாதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு ஸோ அப்படி தேடினீங்கன்னா உங்களுக்கு குடும்ப அமையும் நீங்கள் குடும்பத்துக்குள்ளேயே தேடி இருந்தீங்கன்னா தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அதனால விருச்சகராசி அன்பர்கள் திருமணத்திற்கான காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திகழப்போதுன்னு சொல்லலாம் ஸோ அடியன்னு சொன்ன அந்த குறிப்பு படி தேடிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஏழுலாம் குழந்தை பிறந்துரும் அது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு சரிங்களா அதனால இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்துங்க மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விருஷக ராசி அன்பர்களுக்கு எட்டாம் அதிபதி எட்டு பதினொன்னு மறைமுக சுகம் மறைமுக சுகம் சரிங்களா இல்ல பத்தி ஆன்மீக தேடல் வச்சுக்கலாம் ஆன்மீகம் சார்ந்த தேடலில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு ஞானம் கிடைக்கும் ஸோ அதற்கான அதிபதியான புத பகவான் ரெண்டில் இருக்கிறார் ஸோ குடும்பத்தில் இருக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து ஞானத்தை ஏற்படுத்தும் குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்க எல்லாம் என்ன கேட்டகரியில் இருக்கிறாங்க இவ்வளோ நாள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபர்களை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிய வைக்க போகுது மனைவியா இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் தாயா இருந்தாலும் சகோதரர்கள் பத்தி புரிதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு ஒரு புதிய ஒரு படிப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது ஒரு அனுபவம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம் மேலும் பார்த்தீங்கன்னா விர்ஷகராசியின் ஒன்பதாம் அதிபதி கடகம் சந்திர பகவான் ஸோ தந்தையின் உடல்நிலையில் சிறிய உபாதைகள் வந்து வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம் அப்போ தாய் விட்டுட்டுமே விருச்சகராசி தாய்க்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை எல்லாமே சீராக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு தாயின் காலில் சிறிய காயங்கள் அடிகள் படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு வருடத்தின் முதல் பகுதியில் அதனால கொஞ்சம் கவனமா இருங்க இந்த பாத்ரூம் எல்லாம் வடிக்க விடுறது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கொஞ்சம் சாக்கிரதா போயிட்டு ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க எதாவது கூட ஒரு பெரியவங்கள கூட்டு போறது சின்ன பசங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா மிக நல்லது மேலும் பதினோராம் அதிபதியும் அவரு தான் எட்டுக்கும் பதினோராம் அதிபதியும் பாத்தீங்கன்னா புத பகவான் தான் அதனால மறைமுக லாபங்கள் மறைமுக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மறைமுக திருமணம் சரிங்களா மறைமுக திருமணம் கிடைக்கிற வாய்ப்புகளும் உண்டு இல்லைனா நீங்கள் வந்து ஏதாவது மறைஞ்சி இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும் மறைஞ்சி இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு போனீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும் ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக வெளியூர் வெளிநாடு போவீங்க புதிய நபர்களை தெரியாத ஒரு நபர்களோட ஒரு பழக்கம் ஏற்படும் இதனால உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்க ஒரு மன மகிழ்ச்சியில் இருப்பீங்க விருச்சகராசி என்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸோ விரயமாக ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஏழு பன்னெண்டுன்னு சொல்லியிருந்தேன் மேரேஜ் ஆனவங்க அவங்களோட வாழ்க்கை துணைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக வருமானத்தில் வாங்கி கொடுக்குறதுனால ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்டாகவராக இருக்கும் அவங்கள ஒரு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவதாகவும் இருக்கும் கல்யாணமே ஆகாதவங்க குடும்பத்தில் இருந்து வெளியே இருக்கிற கணவ பெண்ணோ ஆணையோ பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெறும் அதனால் அவங்களை கூட்டிகிட்டு மேரேஜ் ஆகிருக்கவங்க ஃபேமிலியோட ஃபேமிலி ட்ரிப் எங்கன்னா போயிட்டு வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி ட்ரிப் போயிட்டு இருக்கும்போது ஒரு மகள் மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைச்சி இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் சிறிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் சிறிய ஒரு விரயங்கள் பண விரயங்கள் ஏற்படுத்தும் ஒன்றும் இல்லை டாக்குமெண்ட்டுக்கு தேவையான சார்ஜஸ் நீங்கள் பே பண்ணுவீங்க பெனால்ட்டியில் எதுவுமே இல்லை என்ன கட்டணுமோ அது ப்ராப்பராக கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் புதிய வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அன்பர்களுக்கு உண்டு செய்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க வருடத்தின் இரண்டாம் பகுதி தங்களுக்கு சாதகமான சூழ்நிலையா இருக்கு தங்கள் வருமானம் மூலமாக கோவில்களுக்கு அன்னதானமோ இல்லை தேவைப்படக்கூடிய கட்டட செலவுகளுக்கோ பணம் ஒதுக்கீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணியம் எதிர்க்க இருந்தது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் எல்லாமே பாக்கியமா மாறிடும் இன்னைக்கு எதிர்க்கப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தானாகவே வந்து எல்லாமே அவங்கள தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு முழுக்க திகழப்போது அப்படின்னு சொல்லலாம் எனவே இத்தனைக்கு சிறப்புகளை கொண்டுள்ள பிச்சராசி அன்பர்களுக்கு அடியனின் வாழ்த்துக்கள் நன்றி